Villupuram மாவட்டத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான ஷேக் அப்துல் ரஹ்மான் வெளியிட்டிருக்கிறார். ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்தில் எஸ்ஐஆர் எனப்படும் சிறப்பு தீவிர திருத்தத்தின்படி ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் பரணிராஜ் இருக்கிறார். வணக்கம் பரணிராஜ், விரிவான விவரம்.
வணக்கம் சிகாமணி. தமிழகம் முழுவதும் கடந்த நவம்பர் மாதம் நான்காம் தேதி முதல் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி வரை வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்றது. அதன்படி விழுப்புரம் மாவட்டத்திலும் எஸ்ஐஆர் எனப்படும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை வெளியிடப்பட்டிருக்கிறது. விழுப்புரத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் சிறப்பு தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலை மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தற்போது வெளியிட்டிருக்கிறார். அதன்படி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர் உள்ளிட்ட ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஏற்கனவே இருந்த பதினேழு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு வாக்காளர்களில் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டு தற்போது பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வாக்காளர்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்த வாக்காளர்களில் கண்டுபிடிக்க முடியாத வாக்காளர்கள் என பதிமூணாயிரத்தி எழுநூத்தி நாற்பது வாக்காளர்களும், நிரந்தரமாக முகவரி மாறி சென்றவர்களாக தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எட்டு வாக்காளர்களும், இரட்டை வாக்காளர்களாக ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்காளர்களும் என மொத்தமாக ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். தற்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஆறு லட்சத்தி அதாவது தற்போது பதினைந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து வாக்காளர்கள் இருக்கின்றனர். ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றனர். தற்போது தங்களது வாக்காளர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அவர்கள் புதிதாக படிவம் ஆறை பூர்த்தி செய்து வழங்கி வாக்காளர்களாக சேர்ந்து கொள்ளலாம் என்றும் அவர்களுக்கு கால அவகாசம் அளிக்கப்படும் என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். சிகாமணி.